வணக்கம். Erode Arumugam சோழி பிரசன்னம் பார்க்கும் ஜோதிடர். இன்று உங்களிடத்தில் சில கருத்துக்களை கூற விரும்புகிறேன், கேளுங்கள். நான் சோழி பார்க்கிறதிலிருந்து சில கருத்துக்களை சொல்லிக் கொண்டிருக்கிறேன். வாசகர்கள் பார்த்து கொண்டிருக்கிறீர்கள். சில வாசகர்கள் சில கருத்துக்களை என்னிடம் கேட்கிறார்கள், அதுக்கு நான் பதில் சொல்லிக் கொண்டிருக்கிறேன். அதாவது இந்த நவம்பர் டிசம்பரில் மழை நன்றாக பொழியும் அப்படி என்று சோழி சொல்கிறது. இருந்தாலும் பாதிப்பான மழை வராது. அதிக கனமழை சோழி மூலமாக பார்த்த வகையில் 10 சென்டிமீட்டரிலிருந்து 15 சென்டிமீட்டர் தாண்டாது மழை, பயப்பட வேண்டிய அவசியம் இல்லை என்று சோழி சொல்கிறது. காலை ஒரு வாசகர் இதை நன்றாக பார்த்து சொல்லுங்கள் என்று சொல்லியிருந்தார். அதுக்காக சொல்கிறேன், மழை பொழியும், அதிக மழை, அதிக கனமழை பொழியாது, பாதிப்பு வராது. 10லிருந்து 15 சென்டிமீட்டர் தாண்டாது மழை. அதாவது நமது நாட்டில், மற்ற மாநிலங்களில் அது வெவ்வேறு மழை பொழியணும். அதே போல் தங்கம் லட்சத்தை தாண்டாது, பயப்படாதீர்கள், விலை இறங்கும். பெண்மணிகள் என்னிடத்தில் தொடர்பு கொண்டு ஐயா நன்றாக சொல்லுங்கள் அப்படி என்று சொன்னார்கள். அவர்களுக்கு நான் சொல்கிறேன், விலை ஏறாது, கண்டிப்பாக ஏறாது, லட்சத்தை தாண்டாது, விலை இறங்கும், பயப்படாதீர்கள். இந்த ஏற்றமெல்லாம் தற்காலிகமானதுதான். டிசம்பர் மாதம் கடைசிக்குள் விலை கட்டுக்குள் வரும், விலை இறங்கும் சோழி சொல்கிறது. சோழி போட்டு பார்த்த வகையில் சோழி இந்த மாதிரி டிசம்பர் மாதம் கடைசிக்குள் விலை நன்றாக இறங்கும், பயப்பட வேண்டிய அவசியம் இல்லை. அவசரத்துக்கு தேவைக்கு வாங்குற வாங்கி தான் ஆக வேண்டும். இருந்தாலும் டிசம்பர் மாதம் கடைசியில் விலை இறங்க வாய்ப்பு உள்ளது. அதேபோல் சோழியில் எத்தனையோ கருத்துக்களை நான் சொல்லிக் கொண்டிருக்கிறேன். நேரடியாகவும் என்னை வந்து தொடர்பு கொண்டு என் இடத்தில் அலுவலகத்தில் பார்க்கிறார்கள். ஐயா நீங்கள் சொல்வது நன்றாக உள்ளது என்று சொல்கிறார்கள். இதை நான் சொல்ல வேண்டிய விருப்பமில்லை. நீங்கள் பார்ப்பவர்களே சிந்தித்து பார்க்கலாம். நான் இங்கே இருக்கிறேன். சென்னையிலிருந்து ஒருவர் கேட்கிறார், பலன் சொல்கிறேன்.
ஹைதராபாத்திலிருந்து கேட்கிறார், பலன் சொல்கிறேன். அவர் வீட்டில் என்ன நடக்குது என்று சோழி மூலமாக சொல்கிறேன். அவருக்கு பிடித்திருக்கிறது சொல்கிறேன். ஆகவே சோழி பார்க்கும் நண்பர்கள், சோழி பார்ப்பது திருமண தடைக்கும் புத்திர பாக்கியத்துக்கும் தொழில் ஸ்தானத்துக்கும் கண்டிப்பாக நீங்கள் சோழி நன்றாக பார்த்தால் விளக்கங்கள் புரியும். இது மந்திரமோ தந்திரமோ கிடையாது. சில காரியங்களை எவ்வாறு கையாள வேண்டும் என்பதை நீங்கள் புரிந்து கொள்ள வேண்டும். எடுத்தனும் கம்தனும் என்று செய்யக்கூடாது. அந்த அளவுக்கு நீங்கள் கையாண்டால் எவ்வளவு பெரிய கிரகத்தில் இருந்து நீங்கள் சிக்கலில் இருந்தாலும் விடுபட்டு வரலாம். ராகு பகவான் ஜாதகத்தில் பாதிப்பு கொடுக்கிறாரே, கேது பகவான் ஜாதகத்தில் பாதிப்பு கொடுக்கிறாரே, சனி பகவான் பாதிப்பு கொடுக்கிறாரே என்று பயப்பட வேண்டிய அவசியமும் இல்லை. ஜாதகத்தை தாண்டி சோழி மூலமாக சில கருத்துக்களை நீங்கள் தெரிந்து கொள்ளலாம். அதை தெரிந்து கொள்ளுங்கள். ஜாதகத்தை பார்ப்பது வேறு, சோழி பார்ப்பது வேறு. பல முறை சொல்லிக் கொண்டிருக்கிறேன். நீங்கள் ஆயிரக்கணக்கில் லட்சக்கணக்கில் செலவு பண்ணியிருந்தாலும் சோழி மூலமாக சில கருத்துக்களை செய்து ஆயிரக்கணக்கான பேர் பலனடைந்திருக்கிறார்கள் என்பதை தெரிந்து கொள்ளுங்கள். நீங்கள் பார்ப்பவர்கள் உன்னிப்பாக பார்த்து நான் சொல்வது உண்மையா இல்லையா, இது நடைமுறைக்கு வருமா வராதா என்று நீங்களே ஆராய்ந்து பார்க்கலாம். இது சாதாரண விஷயம்தான். பார்ப்பவர்கள் மனதில் உள்ளது நம்பிக்கை முதல் வேணும். அப்போதான் நடக்கும், காரியம் நடக்கும். நம்ம எப்படி ஆலயங்களுக்கு சென்று வருகிறோமோ அதுபோல் அதேபோல் சனிப்பெயர்ச்சி மார்ச் மாதம் 6ஆம் தேதி சனிப்பெயர்ச்சி. அந்த சனிப்பெயர்ச்சி பலனை நம்ம மிக மிக ஆராய்ந்து கொண்டிருக்கிறேன். டிசம்பர் மாதம் பலன் சொன்ன பிற்பாடு அடுத்தது ஜனவரி புத்தாண்டு பலன் இதெல்லாம் வரிசையாக வருகிறது. அது அப்புறம் பேசிக்கலாம். ஆகவே சோழி பார்க்க அன்பர்கள் சோழி பார்க்க வரும் நேரம் காலை 7 to 12. முன்பதிவு செய்து கொண்டு வாருங்கள். என்னுடைய செல் நம்பர் 94 459 73 170 என்ற எண்ணுக்கு தொடர்பு கொண்டு நீங்கள் போன் மூலியமாக கூட தெரிவிக்கலாம், சோழி பார்ப்பதை கேட்கலாம். அப்படிதான் 100க்கு 100 கேட்டுக்கொண்டிருக்கிறார்கள். அவர்களும் 100க்கு 100 நன்றாக உள்ளது ஐயா என்று எனக்கு சொல்லிக் கொண்டிருக்கிறார்கள். அது என்ன காரியம் என்று எனக்கு தெரியாது, அவர்களைத்தான் கேட்க வேண்டும். அதேபோல் என்னுடைய அலுவலகம் ஈரோடு மரப்பாலம் பேபி ஆஸ்பத்திரி அருகில் சீனியம் தோட்டம் என்ற இடத்தில் செயல்படுகிறது.
நீங்கள் திருமணத்துக்கு தவித்துக் கொண்டு இருக்கும் அன்பர்கள் கண்டிப்பாக அணுகினால் உங்களுக்கு 100க்கு 100 பாஸ் ஆகும் என்று நான் சொல்கிறேன். இல்லை என்றாலும் 50% பாஸ் ஆகும். இருந்தாலும் குறைந்தபட்சம் 3 மாதம், அதிகபட்சம் 6 மாதம். அதுக்குள் இந்த சோழி சொல்லும் ஆறுமுகம் சொல்வதை நீங்கள் கேட்டால் நன்றாக வெற்றி அடையலாம். இது வந்து மந்திரம் கயிறு கட்டுறதோ தகடு எழுதுவதோ கிடையாது. நான் சொல்வதை நீங்கள் கேட்க வேண்டும். சில விஷயங்கள் வீட்டிலே தான் நடக்கிறது. அதை களை எடுத்தால் வெற்றி நிச்சயம். அது தெரியாதனால தான் நீங்கள் அலைந்து கொண்டிருக்கிறீர்கள். திருப்பதிக்கு செல்கிறீர்கள், ராமேஸ்வரம் செல்கிறீர்கள், காசிக்கு செல்கிறீர்கள். அது தெரிந்துவிட்டால் ஈஸியான வேலை. அதை பார்த்து நான் சோழியில் நன்றாக சொல்கிறேன். இதை நீங்கள் வெற்றி அடையலாம். இதற்கு மூலம் எத்தனையோ கஷ்டத்தில் இருந்தவர்களை இந்த சோழி காப்பாற்றி இருக்கிறது என்பதை தெரிந்து கொள்கிறேன். வணக்கம். ஓம் நமச்சிவாயா.